அன்பிற்குரிய Touring Talkies ரசிகர்களுக்கு வணக்கம். Touring Talkies சார்பிலே வாட்ஸ்அப் சேனல் ஒன்று தொடங்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் கீழே தரப்பட்டுள்ளது. அதே மாதிரி கியூஆர் கோடும் கீழே தரப்பட்டுள்ளது. தொடர்ந்து Touring Talkies வாட்ஸ்அப் சேனலை பாருங்கள். புதிய தகவல்கள் பலவற்றை தெரிந்து கொள்ளுங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
உங்கள் ஜீரண கோளாறுகளுக்கும் வயிற்றெரிச்சலுக்கும் சரியான ஒரு தீர்வு.
Touring Talkies ரசிகர்களுக்கு வணக்கம். வாங்க லென்ஸ் நிகழ்ச்சிக்கு போகலாம். என்னம்மா முதல் கேள்வி?
ஹாலிவுட்ல உள்ள Universal Studios, Paramount Pictures, M G M Studios, Sony Pictures இப்படி பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட படங்களையும் தமிழ் திரைப்படங்களையும் தயாரிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அதுக்கு இங்கே என்ன மாதிரியான ஸ்டெப்ஸை இங்கிருந்து எடுக்கணும்னு கண்ணன் திருநெல்வேலியிலிருந்து கேட்டிருக்காங்க.
சோனி பிக்சர்ஸ் நிறுவனம் kamal haasan இணைந்து தயாரித்துள்ள திரைப்படம் தான் சிவகார்த்திகேயன் கதாநாயகனாக நடித்துள்ள amaran திரைப்படம். அந்த படம் எப்படிப்பட்ட வெற்றி படமாக அமைந்திருக்கிறது அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து நீங்கள் குறிப்பிட்டிருக்கின்ற ஹாலிவுட் நிறுவனங்கள் தமிழ் திரைப்படங்களை தயாரிப்பதற்கான காலம் நிச்சயமாக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பிரசாந்துடைய அந்தகன் படத்தோட பிரஸ் மீட்ல பிரசாந்த் சொல்லியிருந்தாரு, இனிமே ஒரு வருஷத்துக்கு நான் நாலு படம் நடிப்பேன், அது மட்டும் இல்லாம பேன் இண்டியா மூவிஸ் பண்ண போறேன், அமிதாப் பச்சன் சார் கூட சேர்ந்து நடிக்க போறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அவருடைய ஒரு படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் கூட இது வரைக்கும் வரலையே, இது எதனாலன்னு அசான் நார்வேல இருந்து கேட்டிருக்காங்க.
இன்றைய சூழ்நிலையிலே கதாநாயக நடிகர்கள் ஒரு ஆண்டுக்கு நான்கு படங்களில் நடிக்கிறது அப்படின்றது சாத்தியமான விஷயம் இல்லை. கேரக்டர் ரோலில் வேணால் நான்கு ஐந்து படங்களை நடிக்கலாம். பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் அந்தகன் திரைப்படத்துக்கு அப்புறம் இது வரைக்கும் அவர் எந்த ஒரு புதிய படத்திலும் ஒப்பந்தமானதாக தெரியல.
பிருத்விராஜ் அடுத்ததா ஏதாவது தமிழ் படங்கள்ல நடிக்க வாய்ப்பு இருக்கான்னு சுதா தென்காசியில இருந்து கேட்டிருக்காங்க.
இப்போதைக்கு மலையாள படங்களில் தான் பரபரப்பாக நடித்து கொண்டிருக்கிறார் பிருத்திவிராஜ். தமிழில் நடிப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன்.
புறநானூறு படத்துல சிவகார்த்திகேயனுக்கு வில்லனா ஃபஹத் ஃபாசில் நடிக்க போறாருன்னு சொல்றாங்களே, அது உண்மையான அபிநயா ட்ரிவாண்ட்ரத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
சுதா கொங்கராவுடைய இயக்கத்திலே சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்கின்ற படத்திலே பகத் பாசிலும் இணைந்து நடிக்க இருக்கிறார் அப்படின்ற செய்தி உறுதி செய்யப்பட்ட தகவல் அல்ல.
வேட்டையன் படம் ஓடிடியில கூட ட்ரெண்டிங் ஆகலையே, ஏன் இப்படின்னு சிவசெல்வி பெங்களூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு அந்த படங்கள் பிடித்திருக்கணும். அந்த திரைக்கதையோடு அவங்க ஒன்றி போனால் தான் அந்த படங்கள் வெற்றி படமாக அமையும். அதே மாதிரி திரையிலே ஓடாத படங்கள் ஓடிடியில் வெற்றி பெறுவது என்பது எப்போதாவது நடக்கக்கூடிய ஒன்று. திரையிலே ஓடாத எல்லா படங்களும் ஓடிடியில் சிறப்பாக ஓடும் அப்படின்னு பொருள் கொள்ளக்கூடாது.
kanguva படம் பார்த்துட்டீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, படம் எப்படி இருக்குன்னு நித்யா தூத்துக்குடியில இருந்து கேட்டிருக்காங்க.
பொதுவாகவே முதல் நாளன்று திரைப்படங்களை பார்ப்பதில் நான் பெருசாக ஆர்வம் காட்ட மாட்டேன். அதுலேயும் இந்த kanguva திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துக்கான விமர்சனங்களை பார்த்த பிறகு அந்த படத்தை பார்க்க போகிறத கொஞ்சம் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்றது தான் உண்மை. ஆனாலும் நிச்சயமாக திரையரங்கிலே அந்த படத்தை நான் பார்ப்பேன்.
ஏஆர் முருகதாஸ்க்கும் அஜித்துக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சங்கர் மதுரையில இருந்து கேட்டிருக்காங்க.
நீண்ட நாட்களாகவே அஜித்துக்கும் ஏஆர் முருகதாஸுக்கும் இடையே ஒரு சின்ன உரசல் இருந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மைதான்.
சரிகா கமல் கிட்ட இருந்து பிரிஞ்சு அவரோட வீட்டை விட்டு வெளியேறும் போது அவங்க கிட்ட ஒரே ஒரு காரும் அறுபது ரூபாயும் மட்டும்தான் இருந்துச்சுன்னு சொல்றாங்களே, ஏன் இந்த ஒரு நிலைமையில kamal haasan அவங்கள வீட்டை விட்டு அனுப்பினாங்க? இல்லைன்னா வீட்டை விட்டு சரிகா துரத்தப்பட்டாங்களான்னு அபிராமி காஞ்சிபுரத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
kamal haasan சரிகாவை பற்றி நீங்கள் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த செய்தி உண்மையான செய்தி இல்லை. வீட்டை விட்டு அறுபது ரூபாயுடன் நான் வெளியே வந்தேன் அப்படின்னு சரியாக சொன்னது kamal haasan இணைந்து அவர் சிமி கரேவாலுக்கு கொடுத்த பேட்டியின் போது. அதனால் அந்த நிகழ்ச்சிக்கே அது kamal haasan சரிகா விவாகரத்துக்கு பின்னாலே நடந்த விஷயம் இல்லை. kamal haasan சரிகா விவாகரத்து செய்த போது மிகப்பெரிய தொகையை அவருக்கு கொடுத்தார் அப்படின்றது தான் நான் அப்போது கேள்விப்பட்ட செய்தி.
ராம் இயக்கத்துல நிவின் பாலி அஞ்சலி நடிக்கக்கூடிய அந்த புது படம் எப்பதான் ரிலீஸ் ஆகும், படத்தை பத்தி எந்த அப்டேட்டும் இல்லையேன்னு சிவா கேட்டிருக்காங்க.
ராமனுடைய இயக்கத்திலே நிவின் பாலி அஞ்சலி ஜோடியாக நடித்துள்ள ஏழு கடல் ஏழு மலை படத்தை தயாரித்துள்ள சுரேஷ் காமாட்சி தான் வணங்கான் என்ற பெயரிலே பாலாவுடைய இயக்கத்திலே ஒரு படத்தை தயாரித்துள்ளார். அந்த திரைப்படம் பொங்கல் என்று வெளியாக இருக்கிறது. அந்த படம் வெளியானதுக்கு பின்னால் தான் ஏழு கடல் ஏழு மலை திரைப்படம் வெளியாகும்.
சார், அந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல வரக்கூடிய எனக்கு எதுக்கு பாராட்டு விழாங்கிற அந்த டைலாகை ஒரு தடவை பேசி காட்ட முடியுமான்னு ரமேஷ் துரைப்பாக்கத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
பொதுவாக நட்சத்திரங்களை நேரிலே சந்திக்கும் போதோ அல்லது ஏதாவது விழாக்களிலே நட்சத்திரங்கள் பங்கேற்கும் போதோ தான் நீங்கள் அந்த படத்தில் பேசின வசனங்களை பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே அதை ஆரம்பித்து வச்சுருக்கீங்க போல இருக்குது. பாஸ் என்ற பாஸ்கரன் படத்தில் அந்த வசனத்தை நான் தான் பேசி நடித்தேன். அந்த கிளிப்பிங் வந்து இப்போவும் யூடியூப்பில் இருக்குது. என்னுடைய வசனத்தை கேட்கணும்னு உங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு அந்த யூடியூப்பை கேளுங்க.
suriyaவோட கெரியர்ல kanguva படம் இப்ப எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்குன்னு தினேஷ் கேட்டிருக்காங்க.
suriyaவுடைய திரைப்பயணத்திலே மிகப்பெரிய படிக்கல்லாக இருக்கும் அப்படின்னு தான் kanguva திரைப்படத்தை எல்லோரும் எதிர்பார்த்தார்கள், நான் உட்பட. ஆனால் இப்போது படம் வெளியானதற்கு பிறகு பார்த்தால் அது ஒரு தடைக்கல்லாக அமைந்திருக்கிறது அப்படின்றது தான் உண்மை.
suriya தொடர்ந்து ரோலெக்ஸ் மாதிரியான வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சென்னையில இருந்து புவனேஸ்வரி கேட்டிருக்காங்க.
suriya ரோலக்ஸ் போன்ற வில்லன் கதாபாத்திரத்தை நடித்தால் நிச்சயமாக நல்லா இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அது போன்ற கதாபாத்திரங்கள் யாரால் எழுதப்படுகின்றன, அந்த கதாபாத்திரங்களை யார் இயக்குகிறார்கள் என்பதும் ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த கதாபாத்திரம் வெற்றியடையும். அப்படிப்பட்ட கதாபாத்திரம் இடம்பெற்றுள்ள திரைப்படமும் வெற்றி பெறும்.
வேல்பாரி நாவலே காப்பின்னு சொல்றாங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சத்யா கேட்டிருக்காங்க.
திரைக்கதைகளை தான் காப்பி கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நாவலையே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் தான்.
ராதிகா கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நட்பை பத்தி சொல்ல முடியுமான்னு திலீபன் கேட்டிருக்காங்க.
கிழக்கே போகும் ரயில் படத்துக்கு ஒப்பந்தமான நாளிலிருந்து ராதிகாவை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். முதல் முதலாக அவர் படப்பிடிப்புக்கு சென்ற போது ரயில்வே ஸ்டேஷனில் அவர் வழி அனுப்பி வைத்தவர்களில் நானும் ஒருவன். அன்று அவருடன் ஆரம்பித்த நட்பு இன்று வரையிலே தொடர்கிறது. இல்லை, ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா இன்று வரையிலே ராதிகாவும் சினிமாவில் இருக்காங்க, நானும் சினிமாவிலேயே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன்.
kanguva படம் எவ்வளவு கோடி ரூபாய் வசூல் செய்ய வாய்ப்பு இருக்குன்னு கீதா கள்ளக்குறிச்சியில இருந்து கேட்டிருக்காங்க.
kanguva திரைப்படம் வியாழக்கிழமை தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்குள்ளே தமிழ்நாட்டில் அந்த படம் எவ்வளோ வசூல் செய்யும் அப்படின்னு கணித்து சொல்வது அப்படின்றது சரியாக இருக்காது. திங்கட்கிழமைக்கு பிறகு தான் அந்த படம் எந்த அளவு வசூல் செய்யும் என்று ஓரளவுக்கு சொல்ல முடியும்.
உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சினிமா ஜோடிகள்ல அடுத்த எந்த ஜோடி கல்யாணம் பண்ணுவாங்கன்னு அர்ஜுன் துரைப்பாக்கத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
நீங்கள் Tamil Cinema வில் தான் அடுத்து காதல் ஜோடி யாராவது கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரையுலகிலே அடுத்து திருமணம் செய்து கொள்ளப் போகிற காதல் ஜோடி யாரும் இருப்பதாக தெரியல.
லேட் ஆக்டர் கலாபவன் மணி கூட நீங்க ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமான்னு ரஃபி கேட்டிருக்காங்க.
போஸ் படத்துடைய படப்பிடிப்பின் போது தான் கலாபவன் மணியை முதல் முதலாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஆனால் பல நாட்கள் என்னோடு நெருங்கி பழகியவர் போல என்னுடன் பழகத் தொடங்கியவர் தான் கலாபவன் மணி. அவர் படப்பிடிப்பு தளத்தில் இருந்தார்னா அவ்வளவு கலகலப்பாக இருக்கும். படப்பிடிப்பு தளத்தை தாண்டி அவருடைய ஹோட்டல் அறைக்கெல்லாம் கூட சென்றவருடன் பல நாட்கள் நான் நேரத்தை செலவிட்டிருக்கிறேன். ஒரு திறமையான கலைஞர் மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல மனிதனாகவும் இருந்தவர் கலாபவன் மணி. இன்றைக்கு உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புகின்ற புத்தகம் சினிமாவும் நானும் என்ற பெயரிலே ஏஎல்எஸ் வீரையா எழுதியுள்ள இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னால் ஏஎல்எஸ் வீரையா யார் அப்படின்றத பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். பல திரைப்படங்களுக்கு தயாரிப்பு நிர்வாகியாக பணியாற்றியவர் தான் ஏஎல்எஸ் வீரையா. இதில் திரை நட்சத்திரங்களில் பல பேரோடு இவருக்கு நெருக்கமான பழக்கம் இருந்தது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா சோ மனோரமா ஆகிய இருவருடனும் மிக நெருக்கமாக பழகின்ற வாய்ப்பினை பெற்றவர் ஏஎல்எஸ் வீரையா. அவங்க மட்டும் இல்லாமல் சிவாஜி தொடங்கி பல கலைஞருடைய படங்களுக்கு இவர் தயாரிப்பு நிர்வாகியாக பணியாற்றியிருக்கிறார். அதே மாதிரி ஏ பி நாகராஜன், தயாரிப்பாளர் ஏ எல் சீனிவாசன், கவிஞர் கண்ணதாசன் ஆகியோரோடு பழகிய அனுபவமும் இவருக்கு உண்டு. அந்த அனுபவங்கள் எல்லாவற்றையும் தொகுத்து இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் ஏஎல்எஸ் வீரையா. இதில் பல சுவையான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் ஒரு சம்பவத்தை இன்றைய நிகழ்ச்சியிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கவிஞர் கண்ணதாசன் பல திரைப்படங்களை தயாரித்தார் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் ஒரு திரைப்படம் தான் ரத்த திலகம் என்ற திரைப்படம். அந்த படத்திலே நடிகர்களும் சிவாகணேசனும் சாவித்திரியும் ஜோடியாக நடித்தார். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் குறுகிய காலத்திலே அந்த படத்தை முடித்து வெளியிட வேண்டும் என்று திட்டமிட்டார் கவிஞர் கண்ணதாசன். முதல் கட்ட படப்பிடிப்பு நல்லபடியாக நடந்து முடிந்தது. அடுத்த கட்ட படப்பிடிப்புக்காக அந்த படத்தினுடைய தயாரிப்பு நிர்வாகியான ஏஎல்எஸ் வீரையா சாவித்திரி அணுகிய போதுதான் அவருடைய காட்சி அந்த மாதம் முழுக்க இல்லை என்ற விவரம் அவர்களுக்கு தெரிய வந்தது. இதுக்கிடையில் mgr உடைய பட வாய்ப்பு ஒன்று வந்ததுனால அந்த படத்துக்கு அந்த மொத்த மாத காட்சிட்டையும் தூக்கி கொடுத்து விட்டார் சாவித்திரி. மாதம் முழுவதும் அவருக்கு நீங்கள் காட்சி கொடுத்தா எப்படிமா, பாதி நாள் அவர் கொடுங்க, பாதி நாள் எங்கள் படத்தில் நடிங்க என்று ஏஎல்எஸ் வீரையா கேட்டபோது அதெல்லாம் முடியாது, அந்த படத்தில் நடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் படத்தில் வந்து நடிக்கிறேன் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார் சாவித்திரி. இதை கவிஞர் கண்ணதாசன்கிட்ட ஏஎல்எஸ் வீரையா சொன்ன உடனே கவிஞர் கண்ணதாசனுக்கு வந்த கோபத்துக்கு அளவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். உடனே சாவித்திரிக்கு ஃபோன் போடு என்றார் கவிஞர் கண்ணதாசன். ஏஎல்எஸ் வீரையாவும் சாவித்திரிக்கு ஃபோன் போட்டார். அப்போ ஃபோன் எடுத்து பேசியவர் சாவித்திரியுடைய மேனேஜரான ராவ். கொஞ்சம் பொறுங்க, அந்த அம்மா வெளியில் இருக்காங்க, வந்த உடனே நானே கூப்பிட்றேன் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்து விட்டார் ராவ்.
சில நிமிடங்கள் கழித்து ராவ் ஃபோன் பண்ணார். கொஞ்சம் இருங்க, அம்மா ஃபோனில் வருவாங்க. இதற்கிடையிலே அந்த ஃபோனை வாங்கின கவிஞர் கண்ணதாசன் சும்மா இல்லை, இந்த சாவித்திரி மட்டும் வராமல் இருக்கட்டும், இந்த படத்தை அப்படியே நெருப்பு வச்சு கொளுத்திறேன் நான், என்ன நினச்சிட்ருக்காங்க அவங்க ஆ அப்படின்னு காரசாரமாக பேசி கொண்டிருந்தார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சாவித்திரி பேசாமல் டெலிஃபோன் வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க பேசலை அப்படின்னு உடனே லைனில் இருக்க அந்த அம்மா பேசவே இல்லை அப்படின்னு திரும்ப அந்த ஃபோனை ஏஎல்எஸ் வீரையா கிட்ட கொடுத்துருக்கார் கண்ணதாசன். இப்போ ஏஎல்எஸ் வீரையா காதில் அந்த ஃபோனை வாங்கி பார்த்தார், டெட்டாக இருக்கு. மீண்டும் சாவித்திரிக்கு ஃபோன் செய்தார். இந்த முறை பேசுவது ஏஎல்எஸ் வீரையா அப்படின்னு உடனே சாவித்திரி லைனுக்கு வந்தார். கண்ணதாசன் என்னென்ன பேசினார் அப்படின்றதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்னை ஒருமையில் அவ்வளோ கேவலமாக பேசினார். அவர் அப்படி பேசினதுக்கெல்லாம் பரிகாரம் கிடைக்கிற வரைக்கும் நான் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டாராம் சாவித்ரி. அப்படி திட்டவட்டமாக சொன்ன அவரை மீண்டும் அந்த படப்பிடிப்புக்கு ஏஎல்எஸ் வீரையா எப்படி வரவேற்றார் என்பதை பற்றிலாம் அந்த புத்தகத்தில் மிக அழகாக எழுதியிருக்கிறார் ஏஎல்எஸ் வீரையா. இது போன்ற பல சம்பவங்கள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும், இந்த புத்தகத்துடைய விலை எவ்வளவு என்பதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு. விருப்பமுள்ள ரசிகர்கள் வாங்கி படிங்க. குரு சிஷ்யனில் ரஜினி எப்படி பழகினார் உங்களோடெல்லாம்?
சார் எல்லாரு கூடயும் அவர் அருமையான பழக்கம். எனக்கு அந்த கான்ட்ரிபியூஷனில் அந்த பழக்கத்தில் வச்சு தான் பின்னால் நான் வந்து பண்ணும்போது.
இந்த குரு சிஷ்யன் படப்பிடிப்பில் ஏதாவது பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்ததா?
இல்லை சார், அதில் என்னென்னா அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டைமில் எடுத்த படம் பிப்ரவரி.
வாசு? ஆமாம். சத்யபாக் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு பிரபுக்கிட்ட கேட்டபோது என்ன சொன்னார் அவர்?
சார் அவர் என் மேலே இந்த இந்த குரு சிஷ்யன் டைமில் அவர் பிரபு சார் இருக்கும்போது நானும் வாசுவும் அவரை தேடி போனோம். ஏன்
வாசுவும் அந்த படத்தில் பணியாற்றினாரா?
பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் tour and talkies dot co.